ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துகிட்ருக்கு. இந்த புரட்டாசியுடைய இறுதி கட்டத்தில் இரட்டை ராஜயோகங்கள் உருவாக போகுது. இந்த யோகங்கள் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த இரட்டை ராஜயோகத்தால் புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், அதை எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஆபத்தாக இருந்தால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறலாம். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன், பொது பலன் எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஒரு விஷயத்தை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சா சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சா பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் இப்போ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோவை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன ரெட்டை ராஜயோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த புரட்டாசியில் 2025 இந்த இரட்டை ராஜயோகங்கள் புரட்டாசி கடைசியாக உருவாகிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஜாக்பாட் அடிக்க காத்திருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நடப்பு 2025 ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருக்கு. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சியானது இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குது. இதில் தான் உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும் பணவரவை அதிகரிப்ப இருப்பதாகவும் ஜோதிட நிபுணர்கள் தாள்களை குறிப்பிடுறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் மிகவும் சுபிட்சமான ஒரு மாதமாக கருதப்படுது. அதில் குறிப்பாக நடப்பு 2025 ஆண்டின் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பு மிக்க ஒரு ஆன்மீக மாதமாக கருதப்படுது.
இந்த மாதம் கடைசியாக கடகராசியில் குரு, விருச்சக ராசியில் செவ்வாய் கிரகங்கள் குடியேறுறாங்க. சூரியன் துலாம் ராசிலையும் புதன் துலாம் மற்றும் விருச்சக ராசிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு பயிற்சியுடையோட நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதாகவும் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு உயர்வான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பொதுவாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த கடைசி நாட்கள் புரட்டாசியில் சுய சிந்தனையோடு செயல்பட்டிங்கன்னா நல்லது. எதிர்கால மனதில் வைத்து சுய சிந்தனையோடு சிந்தித்து செயல்படணும். அப்போ தான் விரயஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் நடப்பதால் மன உளைச்சல், கோபம் அதிகரிக்காமல் இருக்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பயணங்கள் செய்வதில் சிரமங்கள் ஏற்படும். ஸோ பயணங்கள் மேற்கொள்வதை அவாய்ட் பண்ணும். உங்களுக்கு பிடித்த பொருட்கள் திருட்டு போக வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். உத்தியோகத்தில் உயர்வடைவீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இப்போ செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு உயர்வை தரும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன பலன்கிறத துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட உங்களுக்கு புரட்டாசியின் கடைசி நாட்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ராசிநாதன் ஆதாயத்தை வழங்க இருக்கிறார். அதனால் பொருளாதார நெருக்கடி விலகும். தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை லாபத்தை எட்டும். பழைய கடன்கள் அடைபடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். செல்வாக்கு உயரும். மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தவர்கள் விலகி செல்வாங்க. சூரியன் கேது குரு பகவானுடைய பார்வையால் எல்லாம் சுபமாகும். ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. பாகிஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. எந்த ஒன்றிலுமே இந்த டைம் அவசரம் காட்ட வேண்டாம். இடம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களில் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். விவசாயிகள் உங்கள் வேலையில் முழுமையான அக்கறை செலுத்தி வருவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த டைம் நிதானம் தேவை. தலைமையை அனுசரித்து செல்வது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்வாக காரணங்களால் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும்.
நேரம் காலம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது, பிறரை அனுசரித்து செல்வது வழியாக எதிர்பார்த்த நன்மைகளை கடைசியாக அடைய முடியும். குடும்பத்தில் குழப்பம் குறைந்து மனநிறைவு ஏற்படும். உங்களுக்கு பரிகாரம் சொர்ணகேஷ்ண பைரவரை வழிபாடு செய்தீங்கன்னா சங்கடம் விலகும். நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த கடைசி புரட்டாசி நாட்கள் யோகமாக இருக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். மறைமுக தொல்லை நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். சமூகத்தில் தனி அந்தஸ்து செல்வாக்கு உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சியை சுக்கிரன் வழங்குவார். வாழ்க்கை துணையோடு இணக்கம் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கையும் பொன் பொருளும் சேரும். ஒரு சிலர் இருக்கக்கூடிய வாகனத்தை விற்று விட்டு வேறு வசதியான வாகனம் வாங்குவீங்க. அரசு விவகாரங்களில் வியாபாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேறு வித ஆசைகளுக்கு வருமானத்திற்கு இந்த நேரத்தில் இடம் கொடுக்காம இருப்பது நல்லது. அரசாங்கத்தின் கழுகு பார்வை இந்த நேரத்தில் உங்கள் மீது இருக்கு. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பாகிஸ்தான செவ்வாயால் விவசாயத்திலிருந்து குளறுபடி விலகும். லாபம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை இப்பொழுது முடிவுக்கு வரும். விரும்பிய இடத்தை வாங்குவதற்கு வாய்ப்பு வரும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கு. குரு பகவான் பார்வை தனஸ்தானத்திற்கு உண்டாவதால் செலவுகள் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வரவு வரும். அரசியல்வாதிகள் இந்த டைம் தலைமைக்கு கட்டுப்பாடு நடப்பது நல்லது. உங்களுக்கு பரிகாரம் பிரத்யங்கராவை வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். புரட்டாசி கடைசியாக இதை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு விஷாகம்ல பிறந்த 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாமுக்கு சொல்லப்பட்டிருக்கு. செயல்களில் நிதானம் கொண்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி நாட்கள் கடைசியாக அதிர்ஷ்டமாக இருக்கும். குரு பார்வையால் விரவு செலவு கட்டுப்படும். நெருக்கடி நீங்கும். வாழ்வில் இருந்த பயம் போகும். நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணம் ஒவ்வொன்றும் ஆதாயமானதாகவும் அத்தியாவசியமானதாகவும் இருக்கும். குருவினால் நிம்மதி உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உடல்நிலை சீராகும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகும். ராகுவின் அருளால் தொட்டதெல்லாம் வெற்றி ஏற்படும். இருந்தாலும் வியாபாரிகள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவங்க உங்கள் கடமையை சரியாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் அவசரத்தினால் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு வேலையும் யோசித்து செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் யாரையும் பகைத்து கொள்வது நன்மையாக இருக்காது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையோடு இருந்த சங்கடம் விலகும். பிரச்சனை நீங்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வாகனம் வாங்குவீங்க. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். விவசாயி அக்கறையோடு செயல்படுவது கடைசியாக நல்லது. பரிகாரம் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்யணும். வாழ்வில் நன்மை உண்டாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப துலாம் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் பார்த்தது போல் இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்க பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன் பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு சந்திக்கிறேன். நன்றி.